நம்ம டேடியார் கல்யாணம் பண்ணது நைன்டீன் ஃபார்ட்டி நைன்லயா. அப்போ இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வாரிசு இல்லைன்னா சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணிடுவாங்களாம். தற்கொலை நாற்பத்தி ஏழுலேயே வெள்ளக்காரன் வெளியே போயிட்டான். உங்க டேடியார் கல்யாணம் பண்ணும்போது Nehru prime minister, Congress government.
அண்ணாத்த பெரிய தற்குறியா இருப்பார் போல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொண்டு வந்த சில அரசமைப்பு சட்டங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசாங்கம் அரசமைப்பு சட்டம் கொண்டு வர்ற வரைக்கும் கடைபிடிச்சாங்கன்றது தெரியுமா என்னன்னே தெரியல.
Transfer of property act eighteen eighty two section நூத்தி இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னு தயவு செஞ்சு போய் படிச்சு பாரு. ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி தனக்கு வந்து சேர்றதுக்கு அவர் பொண்டாட்டியா தான் இருக்கணும் எந்த அவசியமும் கிடையாது. கிஃப்டா கூட எழுதி கொடுக்கலான்னு அப்பவே வழி இருந்திருக்கு.
தற்குறி அண்ணாத்த டல்ஹௌசி பிரபுவோட வாரிசு இழப்பு கொள்கையை படிச்சிருக்கீங்களா இல்லையா? ஒரு தனிநபரோட சொத்துக்கள் யாருக்கு வேணா எழுதி வைக்கலாம். ஆனா ஒரு கட்சியை சேர்ந்த தலைவருக்கோ இல்ல ஒரு ஆட்சியாளருக்கோ ஒரு மன்னருக்கோ வாரிசு இல்ல அப்படின்னா அவங்களோட சொத்தை ஆங்கில அரசாங்கமே பறிமுதல் பண்ணிட்டு போயிடும். அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசுக்குன்னு புதிய சட்டம் ஏற்படுத்துற வரைக்கும் ஆங்கில அரசோட சட்டத்தை தான் நடைமுறையில இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலயே பெரியார் நீதி கட்சியோட தலைவர் ஆயிட்டாரு.
அப்போ இதெல்லாம் கொஞ்சம் என்ன தனம்னு பார்த்து சொல்லேன்.
காதல் என்பது ஒன்றுதான். அதுல என்ன கள்ள காதல், நல்ல காதல்? அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
பெரியார்ட்ட போயிட்டு கள்ளக்காதல்னு சொன்ன உடனே, யோ காதல்ங்கிறதே புனிதமான வார்த்தை, அதுக்கு எதுக்கே கள்ளக்காதல் திருட்டு காதல்னு பேர் வைக்கிறீங்க, திருமணம் கடந்த ஒருவன் சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னாரு.